எல்லாருக்கும் வணக்கம். ஏப்ரல் 27ஆம் தேதி சனிக்கிழமை நாங்கள் பாண்டிச்சேரியில் ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்கோம். சிட்டிக்குள்ளே தான் இருக்கும். யாரெல்லாம் உங்களுக்கு ஈவெண்ட்டுக்கு வரணும்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற ஃபோன் நம்பருக்கும் வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. இமெயில் ஐடியில் கான்டாக்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வாரத்தில் எங்கே ஈவெண்ட்டுங்கிறத கிளியராக சொல்கிறோம்.
வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு பர்சனல் ஃபைனான்ஸ். ரொம்ப நாளைக்கு முன்னாடி பிஹைண்ட் வுட்ஸில் நான் பேசியிருந்தேன் கெகேபூ அப்படின்னு ஒரு மெத்தட். இந்த கெகேபூ மெத்தட் என்ன அப்படிங்கிறது என்னென்னா, ஒரு ஜாப்பனீஸ் ஹவுஸ் ஒய்ஃப் வந்து 1910ஓ 1908லையோ ஏர்லி 1900ஸில் before World War I she created a budget book. These Kakeibo books are available everywhere. இந்த கெகேபு புக்கை வந்து நீங்கள் என்ன பண்ணலான்னா, அந்த புக்கில் வந்து மந்த்லி எக்ஸ்பென்ஸ் எவ்வளோ, குவார்ட்டர்லி எவ்வளோ, ஹாஃப் இயர்லி எவ்வளோ, ஆனுவல். இப்போ ஒன்ஸ் இயர் நீங்கள் தீபாவளிக்கு ட்ரெஸ் வாங்குறது ஆனுவல் எக்ஸ்பென்ஸ். அதை வந்து ஆனுவலி இவ்வளோ expense, monthly towards that annual எவ்வளோ சேவ் பண்ணுவீங்க. அது மாதிரி வெக்கேஷன் போகிறதுங்கிறது ஹாஃப் இயர்லி, 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி எவ்வளோ சேவ் பண்ணுவீங்க. Sometimes you pay insurance premiums once in 6 months, it becomes a half yearly expense. Annual expense, half yearly expense, quarterly expense, monthly expense பிரித்து மீதி எவ்வளோ இருக்குது சேவிங்ஸுன்னு போடுறது. These Japanese are master savers. இத்தனை நாள் சேர்த்து சேர்த்து கேஷாக வச்சுருந்தாங்க. ப்ராப்பர்ட்டிலையும் போடல, ஸ்டாக் மார்க்கெட்லேயும் 40 இயர்ஸ். Because ஒரு 1989இல் நடந்த ஒரு சம்பவத்தில் அடினேருந்து ரிக்கவர் ஆகிறதுக்கு இவ்வளோ நாள் ஆச்சு.
அடி அடி வாங்கினது.
இப்போ தான் finally things are looking up in Japan. So ஒரு டிஸ்பிளேஷனுங்கிறது எவ்வளோ பெயின்ஃபுல் ப்ராசஸ்ங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த Kakeibo system is so ingrained in Japan. ஜப்பானில் எவனும் கிரெடிட் கார்டே வாங்க மாட்டோம்.
எல்லாம் கேஷ்.
நீங்கள் கிரெடிட் கார்டு மார்க்கெட்டே கிடையாது. நீங்கள் கடையில் போனால் கூட கேஷ்ட்டை தான் கொடுத்து வாங்கணும், நோட்டை எண்ணி கொடுத்து வாங்கணும். கார்டெல்லாம் டேப்பெல்லாம் பண்ணுறதே கிடையாது. ஸோ ஜப்பானில் கேஷ் எல்லாம் ஒன்றுமே இடத்துல ஏடிஎம் மிஷினும் கிடையாது.
அவ்வளோ அவ்வளோ ஏடிஎம் மிஷினே கிடையாது.
சுவிதான்னு ஒரு கார்டு இருக்கும். அந்த கார்டை வாங்கிட்டு டாப் அப் பண்ணி நீங்கள் அப்பப்போ டேப் பண்ணிக்கலாம் அந்த Suvidha card. Everything is cash, there is no credit card. In fact Tokyo international ஏர்போர்ட்டில் சரியாக லவுஞ்சு கூட கிடையாது. ஏன்னா நீங்கள் கிரெடிட் கார்டில் ஸ்பெண்ட் பண்ண தானே அவன் லவுஞ்சில் போடுவான். So this is the beauty of Japan. அவங்களோட பெரிய மெத்தட் வந்து கெகேபு. இந்த கெகேபு மாதிரி எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா பிளான்லாம் எழுதுவாங்க. அது மாதிரி நிறைய பல புஸ்தகங்கள் கிடக்கு. பட் இதை நடுவில் நாங்கள் அபேண்டன் பண்ணி நான்லாம் அடி வாங்கி உத வாங்கி திரும்பி கற்றுக்கிட்டு திரும்பி வந்தேன். ஸோ இந்த கேகேபுங்கிறது வந்து ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்ட் மெத்தட் ஆஃப் சேவிங் அப்படிங்கிறது. இது ஒரு ப்ரீஃப் இன்ட்ரடக்ஷன். வினோத் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவான்.
இந்த மெத்தட் வந்து நம்ம ஊரில் நம்மங்க பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் மக்களில் women have been doing this for generations. நம்ம தமிழ் மக்களில் வந்து middle class women, house wives வந்து கெகேபூ மெத்தட் வந்து அது கெகேபூன்னு கூப்பிடாம இந்த மெத்தடை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அது வந்து அதனால தான் எப்பயும் சொல்லுவாங்க, ரொம்ப நாள் முன்னாடி போய் சம்பளம் வாங்கினா போய் உங்கள் பொண்டாட்டிக்கிட்ட கொடுத்துடு, ஏன்னா அவங்களுக்கு வந்து இந்த கெகேபூ மெத்தடு தெரியும்.
பக்காவாக தெரியும்.
ஆமாம். இதில் மெயின் திங் என்னென்னா ட்ராக் பண்ணது தான். ஏன்னா நீ இங்கே போகிறதுன்னு இது வந்து வழி பார்க்குற மாதிரி ரோட்டில் நீ இங்கே ஊருக்கு போகிற வழி தெரியணும்னா நீ இங்கே போயின்னு இருக்க, நீ பார்த்துட்டே இருக்கணும். அப்போ தான் நீ கரெக்டாக போய் சேர இடத்துல போய் சேருவ. நீ அப்பப்போ ரோடை பார்க்காம வழி கேட்டுட்டு நான் கரெக்டான ரோட்டில் இருக்கேன்னா, கரெக்டான டிஸ்டன்ஸ் போயிருக்கேன்னா நீங்கள் கேட்காம இருந்தீங்கன்னா, அதுமாரி ட்ராக் பண்ணாமல் இருந்தீங்கன்னா, நீங்கள் இந்த ஊருக்கு போகாமல் அந்த ஃபேமஸ் சீன் இருக்கேன் நம்ம இவர் விவேக் காமெடியில் திருப்பதிக்கே கூட்டின்னு போயிடுவான்.
அதே மாதிரி தான். ஸோ இந்த எக்ஸ்பென்ஸ் ட்ராக்கிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம்.
ஆமாம்,
So you should be able to track expense almost on a day to day basis. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு download an app.
Best book தான்.
இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் புக்கு, ஏன்னா நாங்கள்லாம் எழுதின ஜெனரேஷன்.
ஆமாம்,
ஆனால் இப்போ இருக்கிற 35 வயசுக்கு கீழே இருக்கிறவங்க நீங்கள்லாம் you use computer like books. So maybe it's okay for you.
correct.
So ஒரு ஆப்பு ஒன்று டவுன்லோட் பண்ணி you should be able to track expense at real time. நிறைய பேங்க் அக்கௌண்ட்ஸ்லேயே இது மாதிரி எக்ஸ்பென்ஸ் ட்ராக்கிங் இருக்குது.
ஆமாம்,
பட் நீங்கள் தான் கரெக்டாக அலோகேட் பண்ணணும்.
எஸ்,
டெக்னாலஜி ஃபுல் ப்ரூஃப் இல்லை, மசில் மெமரியை பில்டப் பண்ணாது.
கரெக்ட்.
எனக்கு தெரிஞ்சு எங்கள் வீட்டிலலாம் முன்னாடி ஒரு ரெக்கார்ட் பண்ண மணி ஜார், ஒரு 4-5 ஜார் இருக்கும்.
ஆமாம்,
ஸோ அந்த ஜாரில் அந்த பணத்தை போட்டுருவாங்க. அந்த பணத்தை மட்டும் தான் நீங்கள் எடுத்து செலவு பண்ணுவீங்க. அந்த பணம் முடிஞ்சிடுச்சுன்னா அவ்வளோதான், செலவு பண்ண மாட்டாங்க. அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ சப்போஸ் இந்த மந்த் பட்ஜெட்டில் சக்கரை முடிஞ்சிடுச்சுன்னா திரும்பி ஸ்விக்கியை கூப்பிட்டு சர்க்கரையை ஆர்டர் பண்ணி கிரெடிட் கார்டை நீட்ட மாட்டாங்க. ஏன்னா கிரெடிட் கார்டு கிடையாது. அப்புறம் என்ன பண்ணுவாங்க, பக்கத்து வீட்டில் போய் சர்க்கரையை கடன் வாங்கிட்டு வர சொல்லுவாங்க.
கரெக்ட், கரெக்ட்.
ஒரு டம்ளர் ஒரு டவரா அப்படின்னு கணக்கு வச்சுப்பாங்க.
ஒரு டபரா. ஆமாம்
ஒரு டம்ளர் ஒரு டவரா சர்க்கரையை கடன் வாங்கினாங்கன்னா அந்த சைடில் நோட் பண்ணி வச்சுருப்பாங்க. கரெக்டாக நீ 1ஆம் தேதி வந்தால் நீ வந்து இன்னொரு டவராவை கொடுத்துடணுன்னு ஒரு டம்ளர் கொடுத்துடணும்.
ஆமாம், ரிட்டர்ன்.
இதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். ரொம்ப க்ளோஸ் குவார்ட்டர்ஸில் நடக்கும். தேங்காய் இதெல்லாம் எக்ஸ்சேஞ்ச் நடக்கும். ஸோ இதை ஜுகாட்னு சொல்லுவாங்க ஹிந்தியில். இதெல்லாம் பண்ணுவாங்களே தவிர டெஃபினட்டாக வந்து கடன் வாங்க மாட்டாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த காலத்தில் கடையில் அக்கௌண்ட் வச்சுருப்பாங்க.
ஆமாம்,
அந்த அக்கௌண்ட்டை டெய்லி எழுதிகிட்டே இருப்பாங்க. அக்கௌண்ட் புஸ்தகம்னு ஒன்று கொடுத்துருவான் அவன். அந்த அக்கௌண்ட் புஸ்தகத்தில் எழுதியிருப்பான். அந்த அக்கௌண்ட் புஸ்தகத்தை பார்த்து கணக்கு பார்த்துட்டு தான் வாங்குவாங்க. வீக்லி ஒன் டே வாங்குவாங்க. அரிசி சாமான், அரிசிக்கு தனியாக ஒரு ஆள் வருவான், ஒரு மூட்டை போட்டு போயிடுவான் அரிசி. அந்த மூட்டைங்கிறது இவ்வளோ நாளைக்குள்ளே இருக்கும்னு அவனுக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும்.
இது எல்லாமே நடக்கும். இது வந்து ஒரு ஓல்டு பிரிட்டிஷ் சிஸ்டம். இது ட்ரேட்ஸ்மேன் கிரெடிட்டுன்னு சொல்லுவாங்க. இது நடக்கும். அண்ட் அந்த ஜாரில் அது காலி ஆகிடுச்சுன்னா அந்த பணத்தை எடுத்து ஸ்பெண்ட் பண்ணவே மாட்டாங்க. நகை வாங்கிறதுக்குன்னு தனியாக பணம் இருக்கும், வீடு கட்டுறதுக்குன்னு தனி. இப்போ இது மாதிரிலாம் ஈஸியாக எஜுகேஷன் லோன்லாம் வாங்க முடியாது.
லோனே வாங்க முடியாது.
லோனு பேங்க்கெல்லாம் வந்து ஹவுசிங் லோன் கொடுக்காது. பாதி பாதி அந்த வீட்டுக்குள்ளேயே பூந்துன்றோம். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வீடை கட்டுவாங்க. அரௌண்ட் இந்த வீடு பணம் இருக்கிறச்ச சிலதை பூசி மூழ்கி பண்ணுவாங்க.
ஆமாம், கொஞ்சம் கொஞ்சமாக. ஆமாம், ரொம்ப நாள் வந்து வெறும் செங்கல் தான் இருக்கும், சிமெண்ட்டே பூசிருக்க மாட்டாங்க.
நாங்கள் செங்கல் சிமெண்ட்டு பூசி
சிமெண்ட் பூசிட்டு அப்புறம் ரொம்ப நாள் ஆகும் பெயிண்ட் அடிக்க. அப்புறம் ஒரு டிஸ்டெம்பர் அடிச்சுட்டு அப்படியே இருக்கும்.
எனக்கு நல்லா, ஆமாம், பட் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. எங்கள் கட்டின வீட்டில் நாங்கள் மூவின் பண்ணுறச்ச ஜன்னல் கூட வைக்கலை.
ஆமாம்,
ஸோ இது மாதிரி அது அப்படியே அங்கங்கே போகும். இது வந்து மோஸ்ட் இன்எஃபிஷியன்ட் வேயாக இருந்தாலும் கடனே இல்லாமல் பர்சனல் ஃபைனான்ஸுக்கு ரொம்ப பயங்கர டிசிப்ளின்டாக இருக்கும். நீங்கள் வந்து இஷ்டத்துக்கு சினிமாக்கெலாம் போக முடியாது. இவ்வளோ சினிமாங்கிறது தான் அலௌடு, அலாட்டடு.
கரெக்ட்
அதனால் என்டர்டெயின்மெண்ட் is only cricket தான். வெளில போய் விளையாடுறது தான் என்டர்டெயின்மெண்ட்.
கரெக்ட்
ஹோல் டே அங்கே போய் விளையாடினே இருக்க வேண்டியதான். வந்துட்டு புஸ்தகம் படிக்க வேண்டியதுதான். இப்போல்லாம் வந்து டிவி கீவிலாம் கிடையாது. இந்த இப்போ ஓடிடி அதெல்லாம் கிடையாது. இப்போ என்னடான்னா நீங்கள் பக்கத்து வீட்டு பசங்களே உங்களுக்கு யாருன்னு தெரிய மாட்டேங்குது. ஸோ இது எல்லாமே க்ளீனாக தெரிஞ்சிடும். எவ்வளோ நாளைக்கு வெளில போகணும், எவ்வளோ நாளைக்கு டிரான்ஸ்போர்ட்டேஷன் எவ்வளோ. டிரான்ஸ்போர்ட்டேஷன்னா அப்போல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு கார் பூலிங் கார் நடக்கும். அண்டு பஸ் பாஸ் மாதிரி ஒன்று வாங்கி வச்சுருப்பாங்க. ஸோ அதெல்லாம் அந்த சிஸ்டம்லாம் இப்போ போயிடுச்சு, எல்லாம் போயிடுச்சு. ரிக்ஷாக்காரன் வருவான், ரிக்ஷாக்காரனுக்கு மந்த்லி தான் கொடுப்பாங்க. இப்போ வேன் வந்துடுச்சு, அப்போல்லாம் ரிக்ஷாக்காரன் தான் வருவான்.
இது
ஸோ இது எல்லாமே நீங்கள் கரெக்டாக பட்ஜெட் பண்ணிங்கன்னா இம்மீடியட்டாக ரெக்கார்ட் பண்ணிடணும். நீங்கள் அந்த ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா அதை உடனே எங்கள் அம்மாலாம் கணக்கு எழுதிடுவாங்க.
கரெக்ட். நிறைய பேர் என்ன கேட்குறீங்கன்னா, நான் வந்து ட்விட்டரில் இன்ஸ்டாகிராம் என்ன கேட்டீங்கன்னா, சரி நாங்கள் எப்படி கஷ்டப்பட்டோம், இப்போ எங்கள் கிட்ட குழந்தைங்க இருக்காங்க, உங்கள் குழந்தைங்க கிட்ட நீங்கள் எப்படி இருக்கீங்க, என்ன பண்ணுறீங்கன்னு. இதில் வந்து எப்படின்னா, இது ரொம்ப முக்கியமானது எப்படின்னா, எங்கள் அம்மா அப்பா வந்து எங்களுக்கு பாக்கெட் மணின்னு ஒன்று எனக்கு கொடுக்கும்போது மாதத்துக்கு ஒரு கவரில் கொடுப்பாங்க. அது ஒரு 100 ரூபா 50 ரூபா அவ்வளோதான். அந்த கவரில் இருக்கிறது 50 ரூபா 100 ரூபா அவ்வளோதான் கிடைக்கும் மாதம் பிகினிங்கில், ஃபஸ்ட்டு செகண்டில் மாதத்துக்கு அவ்வளோதான். அதை நான் செலவு பண்ணிட்டேன்னா அந்த மாதம் ஃபஸ்ட்டு சம்பளம் வர்றது மாதிரி அந்த சின்ன வயசுலேயே தெரிஞ்சிடும், அவ்வளோதான். நான் அதை சேர்க்காம இருந்தேன்னா, இல்லாட்டா நான் இந்த மாதம் எனக்கு கடைசியில் எனக்கு ஏதாவது ஃப்ரெண்டோட பர்த்டே இருக்குது, நாங்கள் ஏதாவது வாங்கணும்னு அப்படின்னு நான் யோசிக்காம இருந்தேன்னா எல்லாம் போச்சு. அதுக்கப்புறம் திருப்பி வராது. அடுத்த மாதம் வரைக்கும் நான் வெயிட் பண்ணணும் சம்பளம் வர்றது மாதிரி.
இவங்கெல்லாம் பரவாயில்ல, எனக்கு டைம்லாம் பாக்கெட் மணியே கிடையாது.
கரெக்ட். ஸோ உங்கள் ஜென்ரேஷன் இப்போ உங்கள் குழந்தைங்களாம் பார்த்தீங்கன்னா கேள்வி கேட்கவே மாட்டான், எல்லாம் கனாபினான்னு வாங்குறாங்க. ஏன்னா இப்போ எல்லாம் ஆன்லைன் ஆயிடுது. ஏன் எனக்கு அந்த ஆப் வந்து வேண்டாம்னு நான் சொன்னேன், நான் ட்ராக்கிங் ஆப் வந்து ஃபோனில் பண்ணாதீங்கன்னா, என்ன ப்ராப்ளம், ஃபோனில் பண்ணும்போது அதுலேயே உங்களோட பையிங் ஆப்பும் இருக்குது. ஒரு பக்கம் நீங்கள் சேவ் பண்ண பார்க்குறீங்க, ட்ராக் பண்ண பார்க்குறீங்க, பக்கத்துலேயே இன்னொன்று ஆப் அமேசான் உட்காந்துருக்கு, இல்லை ஒரு ஸ்விக்கி உட்காந்துருக்கு, உங்களை வந்து டெம்ப்ட் பண்ணிகிட்டே இருக்குது. இந்த ஆட் புஷ் பண்ணிகிட்டே இருப்பான், ஒரு ஆட் புஷ் பண்ணிட்டு இருப்பான், ஒரு ஸ்விக்கி புஷ் பண்ணிட்டு இருப்பான். நீங்களே யோசிக்காமல் ஒரு அதை கிளிக் பண்ணிட்டு, இப்போ எல்லாமே யூபிஐ எலக்ட்ரானிக் மணி ஆனதுனால ஆக்சுவல் பணம் உங்கள் கையிலேருந்து போகிறது உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. இப்போ வந்து 50,000 ரூபாய் 20,000 ரூபாய் கட்டுறீங்க, ஆனால் அது உங்களுக்கு புரியவே மாட்டேங்குது 50,000 ரூபாய் இவ்வளோ அமௌண்ட்டுன்னு. அப்புறம் தான் அது உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சா தான் உங்களுக்கு குழந்தைகளுக்கு அதை நீங்கள் சொல்லிக் கொடுக்க முடியும்.
ஃபஸ்ட்டு குழந்தைங்கள பேங்க்குக்கு கூப்பிட்டு போங்க.
கரெக்ட்.
கொஞ்சம் ஐடியாஸ்லாம் எனக்கு இருக்குது, நான் சொல்கிறேன். Spending not by card, by only cash. Cash எண்ணி கொடுத்தீங்கன்னா வலிக்கும்.
ஆமாம்.
அதனால் pay cash. Don't take EMIs. பணத்தை சேர்த்து வச்சுட்டு வாங்குங்க, வலிக்கும். Delayed gratification is very good. ஒரு ப்ராடக்டை வாங்கணுன்னா 24 மணி நேரம் அதை தள்ளி போட்டு யோசிச்சு வைங்க, அதுக்கப்புறம் வாங்க முடியுமான்னு பாருங்கள். சேவிங்ஸ் கோல் ரீச் பண்ணிங்கன்னா உங்களை உங்களே ரிவார்டு பண்ணுங்கள். உங்கள் ஒய்ஃபு இல்லாட்டா ஃப்ரெண்டு இல்லாட்டா அண்ணன் தம்பியில் அக்கௌண்டபிலிட்டி பார்ட்னர் வேணும். அக்கௌண்டபிலிட்டி பார்ட்னர்னால் நீ ஏன்டா சேர்க்கலன்னு உன்னை மிதிக்கணும். அது இல்லைன்னா வேஸ்ட்டு.
அப்புறம் உங்களுக்கு தாங்க சக்தி இருக்கணும். ஏன்னா அவங்க மிதிக்கும் போது சொல்லணும் உங்ககிட்டே, என்னை மிதிக்க தான், உங்களை தான் நான் என்னை மிதிக்க சொன்னேன், ஸோ நான் தப்பு பண்ணிட்டு நீங்கள் என்னை மிதிங்க, அப்போ நான் வாங்கிக்கிறேன்னு.
அண்ட் அதுக்கப்புறமா வந்து continuously you should be learning all the time.
அப்போ சண்டை போடாதீங்க.
How to shop ஸ்மார்ட்னா பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்து காஸ்ட் பர் யூஸ் தெரியணும். நிறைய பேர் கார் வாங்கி வச்சுருக்காங்க, நான் பாருறேன், காரையே திறக்க மாட்டாங்க, இஎம்ஐயே கட்டிகிட்டு இருப்போம்.
ஆமாம்,
இப்போ நீங்கள் ஒரு ஷர்ட் வாங்கினீங்கன்னா அதை எவ்வளோ வாட்டி யூஸ் பண்ணுவீங்கன்னு பார்க்கணும்.
Correct.
And if at all you have to spend money, spend on experiences, because experiences give you good memories, not brands.
ஆமாம். and also ஒரு க்ரோத்தாக இருக்கும் உங்கள் மைண்டில், பர்சனல் க்ரோத்தாக இருக்கும்.
That is travel பண்ணலாம், ஒரு அம்யூஸ்மெண்ட் பார்க் பசங்களோட போகலாம், சினிமா போகலாம், எது வேணால் எக்ஸ்பீரியன்சஸ் are good.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனால் நம்ம வந்து பசங்களோட ஐபிஎல் மேட்ச் போகிறது is better than buying a costly phone.
That memory of that match is be ஞாபகமே வாழ்க்கை பூரா மறக்க மாட்டேன்.
எனக்கு அப்படியே என்னால் என்னென்ன டெஸ்ட் மேட்ச் போனேன்னு எனக்கு பக்காவாக ஞாபகம் இருக்கும். The real you, that is நீங்கள் இன்றைக்கி எந்த ஸ்டேஜில் இருக்கீங்கன்னு அதை பார்த்து வாங்குங்க, not the imaginary you.
Correct.
சினிமாவில் பார்த்து நான் இப்படி இருக்கணும் அப்படின்னு நினச்சி கனவுல வாங்காதீங்க.
கனவு கண்டுட்டு வாங்காதீங்க. ஆமாம், அது நிறைய பேர்.
That is what Shahrukh Khan has, you need not have.
ஆமாம்
Shahrukh Khan has an image and he's paid for his image.
ஆமாம். அவன் போட்டுன்னு இருக்க ஷூ நான் போட்டுக்க வேண்டாம்.
No, ரைட்டா? அவன் எப்படி இருக்கான்னு பார்த்து தான் உனக்கு காசு. உங்களுக்கு அப்படி கிடையாது. வாரன் பஃபெட் எப்போதுமே அதே போரிங் கார் தான் திரும்பி திரும்பி வாங்குவார்.
அதே போரிங் சாப்பாடு தான் திரும்பி திரும்பி சாப்பிடுவேன்.
ஆமாம். நெக்ஸ்ட்டு இந்த ஓவர் டிராஃப்ட்டு பேங்க்லேருந்து கடன் வாங்குறது, கிரெடிட் கார்டு வாங்குறது அவாய்ட் பண்ணுங்க.
ம்
கடனே வாங்காதீங்க. இந்த ட்ரீம் ஹவுஸ் வாங்குறதுங்கிறது absolutely not acceptable to me. இது டெய்லி I ask questions. நான் வந்து எதுக்கு வீடு வாங்க வேண்டாம்னு சொல்கிறேன், நான் எதிரி.
ம்
One, your career is not fixed to one city, so you will keep on moving cities.
ம் ம்
And because you keep on moving, நீங்கள் சிட்டி நகர்ந்து நகர்ந்து ஒரு ஒரு சிட்டியில் இருப்பீங்க. 6 வருஷம் சாஃப்ட்வேரில் இருந்தால் பெங்களூரில் இருப்பீங்க, மெட்ராஸில் இருப்பீங்க, ஹைதராபாத்தில் இருப்பீங்க, வெளிநாட்டுக்கு போவீங்க. ஸோ ஒரு இடத்துல வீடு வாங்கிட்டீங்கன்னா 20 வருஷம் நீங்கள் அந்த வீட்டிலே ஊர்லேயே இருக்க போகிறீங்கிறது கேரண்டீட் கிடையாது.
உலகம் மாறியாச்சு.
உலகம் மாறிடுச்சு. ஸோ நீங்கள் அந்த வீட்டில் இருப்பீங்களானேன்னு உங்களுக்கு தெரியாது. நீங்கள் இங்கே வீடை வாங்கிட்டு பெங்களூரில் போய் வாடகையும் கொடுத்துக்கிட்டு இஎம்ஐயும் கொடுப்பீங்க, டபுள் வேமி.
ஆமாம், இதே சேம் ப்ராப்ளம் is true வந்து லாக்கர் வச்சுக்குது, பேங்க் லாக்கர் வச்சுட்டு எங்கேயாவது ஊரில் ஒரு லாக்கரை போட்டுட்டு அதை நகையை உள்ளே வச்சுட்டு அப்புறம் நீங்கள் வெளியூர் போயாச்சு, 5 வருஷம் வெளியூரில் இருக்கீங்க, அந்த நகை அந்த லாக்கரில் இருக்கா இல்லையா எல்லாம் மறந்துட்டு அந்த கஷ்டப்படாமல் இருக்கிறது தான் ஒரு கோல்டு ஒரு அளவுக்கு மேலே வாங்காத ஃபிசிக்கல் கோல்டுன்னு ஆனந்த் தான் சொல்லுவார்.
400 கிராம் ஓகே
ஆமாம், அதுக்கப்புறம் ETF, உங்களுக்கு அது மாதிரி வேணால் ETFாக பாருங்க.
ETF. அடுத்தது வந்து என்ன ப்ராப்ளம்னா, லேண்டும் வீடும் காஸ்ட் எவ்வளோ ஆயிடுச்சுன்னா 1/3 தி இஎம்ஐ தான் உங்களுக்கு rent. So it make greater rent. இப்போ நான் ஒரு வீடு வச்சுருக்கேன்னு வச்சுக்கோங்க, நான் என்கிட்ட முன்னோர்கள் விட்டு போன ஒரு காம்ப்ளெக்ஸ் இருக்குது. இன்றைக்கி அதை நான் விற்றுட்டு அதை நான் பாண்டாக போட்டேன்னா I get more return than doing that. நான் என்ன சொல்ல வரேன்னா, you should also look at an investment angle. இந்த வீடுங்கிறது is expense killer. நீங்கள் நாளைக்கு ஜாப் மாற்றிட்டீங்கன்னா, பெங்களூருக்குள்ளேயே லொக்கேஷன் மாறிட்டீங்கன்னு வைங்க, ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு ஹவர்ஸ் ஆகும். So you cannot fix yourself இந்த லொக்கேஷனில் தான் நான் இருப்பேன்னு உங்களால் சொல்லவே முடியாது. Consider all these points before you buy. வீடு வாங்கிறதுக்கு முன்னாடி இல்லை பிளாட் வாங்கிறதுக்கு முன்னாடி பிளாட்டை நீங்கள் போய் வாரத்துக்கு ஒரு வாட்டியாவது பார்ப்பீங்களான்னு பார்த்துட்டு வாங்குங்க. So keep everything liquid and nimble. I hope இன்றைக்கி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு. Kakeibo really change my life, it change his life. I hope it will change your life. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்ட்டு அனுப்புங்க, பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
அப்புறம் சண்டே சண்டே நாங்கள் பர்சனல் ஃபைனான்ஸ் பற்றி பேச தான் ஆசைப்படுறோம். ஸோ இந்த பர்சனல் ஃபைனான்ஸ் பற்றி உங்களுக்கு ஏதாவது டவுட்டு இல்லை ஏதாவது ஒரு ஸ்பெசிஃபிக் டாபிக் ஆனந்த் சார் பேசணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவில் கீழே கமெண்ட்டில் போடுங்க. எங்கள் டீம் அதை டெஃபினட்டாக பார்த்து அதை ஃபுல்ஃபில் பண்ணுவாங்க.
நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.